கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த முப்பத்தி ஓராவது நாள் தியானத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். நாம் நேற்றைய தினத்திலே தியானித்தோம், நம்முடைய வாழ்க்கையிலே எரிச்சல் காணப்படும் என்று சொன்னால் அது கடவுளுடைய திட்டத்திற்கு எதிரானதாக இருக்கும். எனவே கர்த்தரை நோக்கி அமர்ந்து காத்திருந்து சாந்த குணமுள்ளவர்களாய் வாழ்வோம் என்று சொல்லி தியானித்தோம். இந்த முப்பத்தி ஓராவது நாள் தியானத்திற்கு செல்வதற்கு முன்பதாக தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்முடைய வேத வசனங்களை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். நீங்க எங்களோடு கூட பேசுங்க. உம்முடைய வசனத்திற்கு செவி சாய்க்கக்கூடிய மனப்பக்குவத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்துருங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். நாம் கடந்த முப்பது நாட்களும் நாம் கிறிஸ்துவின் சீடராய் வாழ்வதற்கு தடையாக காணப்படுகின்ற காரியங்களை குறித்து நாம் தியானித்தோம். வருகின்ற நாட்களிலே நாம் கிறிஸ்துவின் சீடராய் வாழ்வதற்கு நம்மிடம் காணப்பட வேண்டிய குணாதிசயங்களை குறித்து நாம் தியானிக்கலாம். இந்த முப்பத்து ஓராவது நாளிலும் நாற்பது நாட்களுக்குள்ளாக முழு திருமறையும் வாசித்து முடிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருமறை பகுதிகள் மத்தேயு நற்செய்தி நூல் முதலாம் அதிகாரம் முதல் மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் வரை. இந்த பகுதிக்குள்ளாக நாம் கிறிஸ்துவின் சீடராய் வாழ்வதற்கு ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற குணாதிசயம் என்னவென்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் நற்கிரியை. மத்தேயு நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. நம்முடைய வாழ்க்கையிலே நற்கிரியை காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகின்றார். இந்த நற்கிரியை நம்முடைய பெயர் பிரஸ்தாபத்திற்காக அல்ல, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதற்கு ஏதுவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுத் தருகிறார். இந்த நற்கிரியைக்கு எடுத்துக்காட்டாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டு காரியங்களை சுட்டி காட்டுகின்றார். முதலாவதாக மத்தேயு நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. நம்முடைய நற்கிரியை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உப்பை உதாரணமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார்.
உப்பானது கரைந்து எப்படி உணவுக்கு சுவையூட்டுகின்றதோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் வாழ்கின்ற இந்த உலகத்திலே உப்பை போன்று பிறருக்கு பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்றார். உப்பு உணவுக்கு சுவையூட்டுவதாய் இருந்தாலும் நாம் உப்பு நன்றாய் இருந்தது என்று சொல்லி நாம் சொல்ல மாட்டோம். இந்த உப்பு எந்த உணவிலே கரைந்திருக்கின்றதோ அந்த உணவு நன்றாக இருந்தது என்று சொல்லிதான் அந்த உணவை குறித்து தான் நாம் சொல்லுவோம். அது போல இந்த உலக வாழ்க்கையிலும் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் பிறருடைய வாழ்க்கையிலே நாம் சுவையூட்டுகின்றவர்களாக, பிறருடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவை வெளிக்காட்டுவதற்கு நாம் உதவியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத் தருகின்றார். இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மத்தேயு நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் வசனம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இரண்டாவதாக நற்கிரியைக்கு வெளிச்சத்தை உதாரணமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். இந்த வெளிச்சம் எங்கிருந்தாலும் தனித்துவமாய் தெரியும். இந்த வெளிச்சம் சுற்றிலும் இருக்கின்ற இடம் முழுவதையும் பிரகாசிக்க செய்யும். அதை சுற்றிலும் இருக்கின்ற அனைவருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அதே போல இந்த உலகத்திலே கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அனைவரும் சுற்றிலும் இருக்கின்ற அனைவருக்கும் நாம் பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் கிறிஸ்துவின் சீடராக வாழ்வதற்கு நற்கிரியை காணப்பட வேண்டும். அந்த நற்கிரியை உப்பை போன்று வெளிச்சத்தை போன்று நாம் பிறருக்கு பயனுள்ள வகையிலே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத் தருகின்றார். இந்த உலகிலே நாம் உப்பை போன்றும் வெளிச்சத்தை போன்றும் பிறருக்கு பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் கிருபை தருவாராக, பலன் தருவாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, நாங்கள் இந்த உலக வாழ்க்கையிலே நாங்கள் உம்மை போன்று நற்கிரியை செய்து உப்பை போன்று வெளிச்சத்தை போன்றும் நாங்கள் பிறருக்கு பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு எங்கள் எல்லாருக்கும் உதவி செய்தருளுங்க. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமேன். God bless you. Thank you.